இடங்கள்லயும் இந்த ஆறு ஓசைகள் கலந்து கலந்து வரும். சொன்ன பாருங்க, ஆறு அழகம், காந்திரம், ஏறுகை, சிவிரிகை, இவெல்லாம் கலந்து கலந்து வரும். இந்த பாடல்ல திருவருணை திருப்புகழ், திருவண்ணாமலை திருப்புகழ், அந்த திருப்புகழ்ல திந்த திமி திமி திந்த திமி திமி திந்த திமி திமி திந்த திமி திமி திமித்தி திமி திமி திமித்தி திமி திமி திமித்தி திமி திமி திமித்தி திமி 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 தி தி. நீங்க நாலு அட்சரத்துல போட்டு அதுக்கு என்னென்னமோ பண்ணலாம். நீங்க இசைக்காரங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, நாங்க இயல் வாத்தியாரு. எங்களுக்கு தெரிஞ்சதுல விந்து புலகித இன்புற்றுருகிட பாட்டு, பாட்டுக்கு முன்னாடி இருந்தது இந்த பாட்டு. பாட்டுக்குள்ள இப்படி பாடுன்னு சொன்ன சந்தம் இது. இந்த சந்தத்தை எதை வச்சு காட்டுறார்? தோற்கருவிகள் மூலமாக காட்டுகிறார். எப்படி? விந்து புலகித இன்புற்றுருகிட சிந்து கருவினில் உண்ப சிறு துளி விரிந்த கமலமேல் தரிந்தில் ஒரு சொரு இறந்த குளி கையில் ஒடித்து கமல பொன் திந்தி திமி திமி திந்தி திமி திமி என்ற இந்த அழகத்தை பொருத்தி காட்டுகிறார். அதே மாதிரி சந்திரப்பிறை என்ற முடிச்சுடுறேன் முடிச்சுடுறேன் போர்க்களத்துல வரக்கூடிய எல்லா கருவிகளும் சேர்ந்து முழங்கக்கூடிய ஒரு முழக்கம். அதுல காகலங்கள் தடாரி பேரிகை தாரை பம்பி மலாரியாகுலி காய வண்டு மெலாம் உலாவிட விளையாடி எல்லாம் சேர்ந்து ஆடிச்சான். அதுல பதினாலு இடங்கள்ல தவிலை பத்தி சொல்றார். இந்த தவிலுக்கு சேர்த்து ஆடக்கூடிய ஒரு ஆட்டத்துக்கு ஒரு பேரு கொடுக்கிறார், சேட்டம்னு பேர் அதுக்கு. எல்லா கருவிகளும் சேர்ந்து ஆடக்கூடிய அந்த ஆடலுக்கு பெயர் சேட்டம். இந்த தவிலை பொன் தவில் என்று சொல்கிறார். Tamil இலக்கியத்தை பொறுத்தவரையில தவிலுடைய முழக்கத்தை பற்றி, தவில் கருவியினுடைய முழக்கத்தை பற்றி அதிகமாக கூறிய ஒரு நூல் திருப்புகழ் என்று சொல்லி அதுல தன தனன தன தன தனன தன தன தகு கு து கு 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 டகு கு டகு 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 டு டகு டகு. இன்னைக்கு தவுக்காரவங்க வாய்ச்சிக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு எல்லாத்துக்கும் இங்க இருக்கு என்று சொல்லி இசையினுடைய தாள கணக்கீட்டை ஒலியின் மூலமாக, ஒலி கோர்வையின் மூலமாக, தோற்கருவிகளின் மூலமாக பாடலின் நடையை வரையறை செய்து சந்தமெட்டை நிர்ணயம் செய்து இது மெட்டு இலக்கியம், சந்த இலக்கியம், தாள இலக்கியம் என்பதை வரையறை செய்ய இந்த தோற்கருவி முழக்கங்கள் அகச்சான்றுகளாக இருக்கின்றன என்று சொல்லி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரி முனைவர் பாகிரதி அவர்கள் தமிழிசையும் தண்டபாணி தேசிகரும் என்ற தலைப்பில் கட்டுரை வழங்க அழைக்கின்றேன். அவர்கள் அந்த பரூர் வயலின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர் கம்பன் வீட்டு கட்டுத்தறியை இப்பொழுது கட்டுரை படிக்க அழைக்கின்றேன்.
ஆன்றோரும் சான்றோரும் குழுமியிருக்கும் இவ்வவையில் எனக்கு வாய்ப்பு, இது இறை எனக்கு அளித்த வாய்ப்பே. எனது முன்னோர்கள் இயற்கையுடன் இருக்கிறார்கள். பாரதியின் பாடலை உலகிற்கு பரப்பிய எனது பெரியப்பா சங்கு சுப்பிரமணிய ஐயர் அவர்களையும், சுதந்திர போராட்ட தியாகியான எனது தாத்தா கிட்டாசாமி ஐயர் அவர்களையும், மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள், எனது தாய் தந்தையரையும் போற்றி வணங்கி எனக்கு ஆசான்களாக இங்கு அமர்ந்திருக்கும் பல இசைவாணர்களின் பாதங்களையும் தொட்டு வணங்கி எனது இவ்வுரையை துவக்குகிறேன். புரட்சிகரமான ஒரு இசைக்கலைஞரை பற்றிய உரை இது. சிறிதளவே உரை இருக்கும். அவர் பாடிய பாடல்களை பாட இருக்கிறேன். திருவையாறு தியாகராச சுவாமிகளின் உற்சவம் ஆண்டுதோறும் திருவையாறில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் இசைவாணர்கள் கலந்து கொண்டு தியாகராசர் இயற்றிய தெலுங்கு மொழி பாடல்களையே பாடுவார்கள். இத்தகைய பழக்கம் இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்திலிருந்து இன்று வரை தொடர்கிறது. இதனை தகர்த்தவர் என்ற பெருமைக்கு உரிய ஒரே இசைவாணர் எனது நமது தண்டபாணி தேசிகர் அவர்களாவார். தமிழிசை செவ்விசையாக மாறுவதற்கு அரும் பாடுபட்ட அந்த இசைக்கலைஞரின் வாழ்க்கை வரலாற்றை சிறிது வழங்கி இசை தொண்டை பற்றி கூறுகிறேன். காழியூர் பிள்ளையார் பாடிய அங்கமும் வேதமும் என்ற தேவார பாடல் ஈசனை மிக அழகாக போற்றும் ஒரு பாடலாகும். இப்பாடல் பிறந்த தலம் திருச்செங்காட்டாங்குடி. இத்தகு சிறப்பு மிக்க தலத்தில் இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அன்று தேசிகர் பிறந்தார். இவர் தாயார் பாப்பம்பாள், தந்தையார் முத்தையா. இவர் தந்தையின் தந்தை முருகையா. தண்டபாணி தேசிகரின் முதல் எழுத்துக்கள் எம் எம்.
இவை அவரது தந்தையான முத்தையாவையும் தந்தையின் தந்தையான முருகையாவையும் குறிப்பவையாகும். அழகன் முருகனின் பெயரான தண்டபாணியை தம் பெயராக கொண்டதால் தேசிகரும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக விளங்கினார். இவ்வழகிய தோற்றம் பிற்காலத்தில் இவருக்கு திரைவானில் கதாநாயகனாக விளங்க உதவியது என்றால் அது மிகையாகாது. இவர் ஐந்தாவது அகவையில் அன்னையை இழந்தார். தந்தையே இவருக்கு அன்னையாகவும் குருவாகவும் இருந்து கற்பித்தார். இவருடைய வாழ்க்கை வரலாற்றை என்னுடைய கட்டுரையில் வழங்கியுள்ளேன். இசையை பற்றி நான் மிகுதியாக கூற விரும்புகிறேன். தேசிகர் மதுரை இவரது வாழ்க்கையில் பல திருப்பு முனைகளை கொடுத்தது எனலாம். பொதுவாக தேவாரம் இசைப்பவர்கள் கீர்த்தனைகளை தமது வினிகைகளில் இசைக்க மாட்டார்கள். ஆனால் தேசிகர் மதுரை ராசராசேஸ்வரி உற்சவத்தில் தேவாரத்துடன் கீர்த்தனைகளையும் இசைத்து புரட்சி செய்தார். அந்த வினிகைக்கு வந்திருந்த விளாத்திகுளம் சுவாமிகள், சுந்தரேச பட்டர், மதுரை மாரியப்ப சுவாமிகள், மதுரை பொன்னுசாமி பிள்ளை போன்ற பெரியோர்கள் இவரை மிகவும் பாராட்டினர். தேசிகர் மதுரையில் தங்கிய தங்கியிருந்த பொழுது தினமும் காலையில் மீனாட்சியின் கோவிலுக்கு செல்வார். அங்குள்ள பொற்றாமரை குளத்தில் நீராடிவிட்டு அருகில் இருந்த வேழவேந்தனையும் அங்கையர் கண்ணியையும் தரிசிப்பது இவரது வழக்கம். இவ்வாறு அன்றாடம் வேழவேந்தனையும் மீனாட்சியையும் தரிசிக்கும் போது புது புது பாடல்களாக இவர் புனைந்ததில் வியப்பேதும் இல்லை. இவர் பல பாடல்களை புனைந்துள்ளார். முதலில் இவர் புனைந்த பாடலில் இறைவனையே துதிக்காத ஒரு பாடல் உண்டு. ஆனா இஸ் ஆனா இறைவனை துதிக்கும், ஆனால் இசைத்தமிழை துதிக்கும் பாடல் ஒன்று உண்டு. இது மிகவும் நன்கு அறியப்பட்ட ஒரு பாடல். சென்ற மேடையில் சிலர் கூறினார்கள் Tamil பாடல்கள் இல்லையே என்று. ஏராளமான Tamil பாடல்களை பல இசைவாணர்கள் நமக்கு வழங்கியுள்ளார்கள். தண்டபாணி தேசிகருடைய பாடல்களில் பிறமொழி கலப்பே கிடையாது. இவரது பாடல்களில் Tamil மட்டுமே இருக்கும். ஒரு பாடலை இப்பொழுது பாடி காட்டுகிறேன். பாட வேண்டுமே இசை பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசைப்பாவின் பொருளை நன்கு உணர்ந்து பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசைப்பாவின்.